அது கடமை, அரசனுடைய கடமை. அரசியலமைப்பு சாசனம் ரொம்ப தெளிவா உறுதிப்படுத்தி இருக்கு. இன்னைக்கு நிலைமைக்கு மாஞ்சோலை என்பது அரசனுடைய தமிழ்நாடு அரசுக்கான சொந்தமான நிலம். பிள்ளைகளை படிக்க வைக்கலன்னா அது தண்டனைக்குரிய குற்றம். எஸ்டேட்டை அரசு ஏற்று நடத்த வேண்டும் என சட்ட ரீதியாக நிர்பந்திக்க முடியாதா? இப்போ ஒரு வீடு இருக்கு, ஒரு வீட்டுல அம்மா அப்பா இருக்காங்க, நாலு பிள்ளைகள் இருக்காங்க. இந்த பிள்ளைகளுக்கான தேவையான அனைத்து அத்தியாவசிய தேவைகளையும் அத்தியாவசியமற்ற தேவைகள் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டியது அந்த அப்பா அம்மா. எப்போ இந்த குழந்தைகள் பதினெட்டு வயது பூர்த்தி ஆகிற வரைக்கும் அது ஒரு குடும்பத்துக்கான அந்த அம்மா அப்பாவுக்கான பொறுப்பும் கடமையும் இருக்கு. பிள்ளைகளை பராமரிக்கல அல்லது உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா பிள்ளைகளை படிக்க வைக்கலன்னா அது தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லுது. பதினெட்டு பதினாலு வயதுக்கு குறைவான குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டியது பெற்றோருடைய கடமை, அவர்களுடைய பொறுப்பு. அந்த கடமையிலும் பொறுப்பிலும் இருந்து அவர்கள் தவறினால் அவர்களை தண்டிக்கலாம். அவர்களை தண்டிக்கிற அளவுக்கு இங்க நம்ம ஊர்ல சட்டம் இருக்கு. அதே மாதிரி அரசுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. தன்னுடைய குடிமக்களுக்கு அது கடமை, அரசனுடைய கடமை. அரசியலமைப்பு சாசனம் ரொம்ப தெளிவா உறுதிப்படுத்தி இருக்கு. தன்னுக்கான குடிமக்களை, தனது மக்களை பாதுகாப்பு உணர்வுடனும் சுற்றுச்சூழல் உணர்வுடனும் சுகாதாரமான சூழல்லையும் நல்ல கல்வி சூழல்லையும் வளர்க்க வேண்டிய, அதை உருவாக்க வேண்டிய, உருவாக்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் பொறுப்பு அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சாசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது. இன்னைக்கு நிலைமைக்கு மாஞ்சோலை என்பது அரசனுடைய தமிழ்நாடு அரசுக்கான சொந்தமான நிலம். அங்க இவ்வளவு நாளா இருந்துகிட்டு இருக்கிற ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டா இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், வேலை கொடுத்து வந்த நிறுவனம், குத்தகைக்கு எடுத்த நிறுவனம், வேற வேற காரணங்கள், ஏதோ ஒரு காரணம் சொல்லியும் சொல்லாமலும் நான் இனிமே அங்க இல்லைன்னு அந்த கம்பெனி விலகல் போகுது அறிவிச்சுட்டாங்க, நாள் குறிச்சாச்சு. இந்த சூழல்ல இப்போ அந்த மக்கள் என்ன முடிவு எடுக்கணும், அந்த மக்களுக்கான தீர்வு என்னன்னா மாநில அரசு முடிவெடுத்தாகணும். இதை சட்டப்படி நிர்பந்திக்க முடியுமானா முடியும். இப்போ சட்டப்படி தவிர்த்து அரசியல் கட்சிகள், அரசியல் ரீதியாக எதிர்கட்சிகள், நிறைய கட்சிகள், சிறிய கட்சி முதல் பெரிய கட்சிகள் வரைக்கும், மாநில அங்கீகாரம் பெற்ற மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சிகள் வரைக்கும் இன்னைக்கு மாநில அரசுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வராங்க. மக்களும் தொடர்ந்து செய்தித்தாள்கள் மூலமாகவும் செய்தி ஊடகங்கள் மூலமாகவும் சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் தொலைக்காட்சி மூலமாகவும் தொடர்ந்து அரசுக்கு, மாநில அரசுக்கு குரல் கொடுத்துட்டே இருக்காங்க. தங்க எங்களுடைய குரலை கேட்டுக்கொள்ளுங்கள், எங்க குரலை கேளுங்க, எங்க குரலுக்கு பதில் கொடுங்க, எங்க குரலை மதிங்க, எங்க குரலுக்கு வந்து கரிசனையோட பாருங்க இப்படிங்கிற சூழல்ல தொடர்ந்து அரசுக்கு வேறு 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 வடிவங்கள்ல மாஞ்சோலையிலிருந்து மாஞ்சோலை சார்பாக மாஞ்சோலை நலன்ல உள்ள தொழிலாளர் நலன்ல உள்ள நிறைய அமைப்புகள் இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு வர்றாங்க. இப்ப அரசை நிர்பந்திக்க முடியுமா? முடியும். நிச்சயமாக நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போட முடியுமா? முடியும். ஏன்னா இது அரசனுடைய பொறுப்பு, அரசு ஏற்று நடத்த வேணும், அரசு இதுல பதில் சொல்லியே ஆகணும்னு கண்டிப்பா பண்ண முடியுமானா முடியும். ஆனா ஒரு மாநில அரசுக்கு போய் இப்ப வந்து மக்கள் எல்லாம் நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றம் அறிவுறுத்தி செய்ய வேண்டிய அளவுக்கு இது அரசுக்கு அந்த அளவுக்கு கவனத்துக்கு போகாத செய்தியா அப்படின்னா இல்ல. அரசுக்கு தொடர்ந்து செய்திகள் போய்கிட்டே இருக்கு. அனைத்து கட்சி கூட்டம் திருநெல்வேலியில மாஞ்சோலை மக்கள் நலனுக்காக, மாஞ்சோலை மக்களுடைய பிரதிநிதிகள் சார்பாக திருநெல்வேலியில அனைத்து கட்சி கூட்டம், ஆளுங்கட்சியான திமுக உட்பட எல்லா அரசியல் கட்சிகளும் அதுல பங்கேற்றிருக்காங்க. முன்னாள் சபாநாயகர் தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவை தலைவர் திரு ஆவுடையப்பன் அதுல கலந்திருக்கிறார். முன்னாள் மாநில அமைச்சர் திரு டி பி எம் மைதீன்கான் அவர் கலந்திருக்கிறார். இப்படி ஆளுங்கட்சியிலிருந்து சொல்றேன். அதே மாதிரி வேறு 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 கட்சிகள், மா அதே மாதிரி மாநிலத்தினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி சார்பாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து மனு கொடுக்கப்பட்டிருக்குது, முதலமைச்சருக்கு மனு கொடுக்கப்பட்டிருக்கு. எது? தமிழ்நாடு அரசு தான் உடனடியாக தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகத்தின் மூலமாக கையில எடுத்து மாஞ்சோலையை தொடர்ந்து நடத்தணும், அந்த மக்களுக்கான மறுவாழ்வை, அந்த மக்களுக்கான வேலையை, எதிர்காலத்தை உறுதிப்படுத்தணும், நம்பிக்கை கொடுக்கணும்னு சொல்லி மனு கொடுத்திருக்காங்க. இப்போ இதை நீதிமன்றத்திற்கு போய் நீதிமன்றம் ஒரு மனு அறிவிப்பு அனுப்பி அரசு தரப்பு வந்து பதில் சொல்லி, இதுக்கு அவ்வளவு காலம் இல்லை. இன்னும் ஜூன் பதினாலாம் தேதிக்குள்ள கையெழுத்து போட்டு கொடுத்துடணும் மக்கள் எல்லாம். இப்பவுமே எனக்கு ஒரு எண்பது விழுக்காடு பேர் கொடுத்துட்டாங்க. நிர்பந்தத்தின் அடிப்படையில பேரச்சத்தின் விளைவா வேற மாற்றே இல்லையே, இருக்கிற காசாவது எங்களுக்கு கிடைச்சிடாதாங்கிற பயத்துல கொடுத்துட்டாங்க. இப்ப அடுத்த நிமிஷம் என்ன ஆகும்? மக்கள் எல்லாம் கொடுத்துட்டீங்க வெளியேறுங்கிற அடுத்து வேலை வந்துடும். எடுத்து தள்ள வேண்டியதான், மக்களை எல்லாம் அங்க இருந்து புடவை பிடிச்சி தள்ள வேண்டியதான், மூட்டோட அவங்க எல்லாம் புடுங்கி ஜாமானோட பெட்டி படிக்கையோட எடுத்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை தான் இப்ப ஆக போகுது. சோ மக்கள் தங்களுக்கான அடிப்படை உரிமைகளை நீதிமன்றத்துக்கு போய் பெற்றுக்கொள்ளலாமான்னா பெற்றுக்கொள்ளலாம் தான். ஆனா இந்த பிரச்சனையில அப்படி போய் மக்கள் தங்களுக்கான உரிமைகளை நீதிமன்றம் போய் வழக்கு வச்சு நடத்தி நீதிமன்றம் சொல்லி செய்யற அளவுக்கு மாநில அரசு அந்த அளவுக்கு இருக்காது, அந்த அளவுக்கு ஒரு சூழலை எதிர்கொள்ளாது, மக்களை அந்த அளவுக்கு ஒரு சூழல்ல நெருக்கடிக்குள்ளாக்காதுன்னு அந்த மக்கள் சார்பா நம்புறேன். மாநில அரசே உடனடியாக இதை செவிசாய்த்து உடனடியாக மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை அரசே ஏற்று நடத்தும், தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகத்தின் சார்பாக அரசே ஏற்று நடத்தும், தொடர்ந்து இயங்கும், மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை, அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை, நான்கு தலைமுறை தொழிலாளர்களுடைய எதிர்காலத்தை இந்த அரசு காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்ல ஒருவனா, மக்கள் பிரதிநிதியாக, மாஞ்சோலையினுடைய தேயிலை தோட்ட தொழிலாளியின் ஒரு மகனாக நான் இந்த அரசு எதிர் எதிர்பார்க்கிறேன்.